நார்மலாக பார்த்தா இது தெரியவே தெரியாது. ஏன்னா இந்த வீல் புதுசாக வாங்குறப்பவும் இப்படி தான் இருக்கும், இது ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுனாலும் இப்படி தான் இருக்கும். இந்த வீலில் வந்து எப்படி இது முடிஞ்சிருச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹலோ எலக்ட்ரிஷியன்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரில்லிங் பிட்ஸை பற்றியும் கட்டிங் வீல்ஸை பற்றியும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே உங்களுக்கு அந்த கட்டிங் மிஷின் வீடியோலையும் சரி, அந்த ட்ரில்லிங் மிஷின் வீடியோலையும் சரி, கட்டிங் வீல்ஸ் எல்லாத்த பற்றியும் சரி, இந்த ட்ரில்லிங் பிட்டு எல்லாத்த பற்றியும் சரி நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். பட் ஸ்டில் இந்த வீடியோ நான் எதுக்காக போடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டிங் வீல் என்ன யூஸ்க்காக அந்த கம்பெனி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தான் நான் அந்த வீடியோவில் போட்டிருந்தேன். பேசிக்காக ஆஸ் பர் சேஃப்டி எதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் போட்டேன். பட் இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, அந்த கட்டிங் வீலோடைய அல்லது அந்த ட்ரில்லிங் பிட்டுடைய முழு பொட்டன்ஷியல் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்னென்னா இது எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கும்போது உங்களுக்கே அந்த டிஃப்ரென்சஸ்லாம் புரியும். பட் இது என்ன ஏது அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவை பாதியாக பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்காதீங்க. வீடியோவை ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எது எதுக்கு யூஸ் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நீங்களாக முடிவு பண்ணிக்கங்க. இப்போ முதல்ல நம்ம கட்டிங் வீல்ஸை பற்றி பார்த்துருவோம். இப்போ எந்தெந்த கட்டிங் வீலு எந்த அளவுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கட்டிங் வீல் தான் இருக்கிறதுலையே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த கட்டிங் வீலில் யூஸ் பண்ண பண்ண தேயக்கூடியது. இந்த கட்டிங் வீலை வச்சு நீங்கள் என்னென்ன கட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இரும்பை கட் பண்ணலாம், பிளாஸ்டிக்கை கட் பண்ணலாம், வேறு எதையும் இந்த கட்டிங் வீல் வச்சு கட் பண்ண முடியாது. நீங்கள் கட்டையெல்லாம் கட் பண்ணிங்கன்னா இந்த கட்டிங் வீலை வச்சு ஒரு மாதிரி தீஞ்ச நாற்றம் அடிக்கும். கொஞ்சம் கட்டிங்லேயே பாதி கட்டிங்லேயே ஒரு மாதிரி நின்றுடும். உங்களுக்கு அந்த இடமே ஒரு மாதிரி தீஞ்ச நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப அங்கே நீங்கள் வேலையை செய்ய முடியாமல் போயிடும். ஸோ இந்த கட்டிங் வீல் நீங்கள் எது எதுக்கு யூஸ் பண்ணலாம்னா, இது கம்பெனியில் கொடுக்குறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இரும்பை கட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. பட் நம்ம இதில் இரும்பை கட் பண்ணலாம், பிளாஸ்டிக்கையும் கட் பண்ணலாம். பிளாஸ்டிக்ன்றது நீங்கள் எல்லா வீல்லையும் கட் பண்ணலாம், பிளாஸ்டிக்கை பற்றி ஒரு பிரச்சனையே இல்லை. இந்த கட்டிங் வீல் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கை தவிர்த்து இரும்பை மட்டும் கட் பண்ணலாம். கம்பெனியில் அதுக்காக தான் கொடுக்குறாங்க, அது மட்டும் தான் கட் பண்ண முடியும். ப்ளஸ் இந்த வீல் வந்து நீங்கள் எது வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் நல்லா யூஸ் பண்ணி தேயிற வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த வீல் ஈஸியாக தேயிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த வீல் காலி ஆகுதுன்னா வீல் சின்னதாகிட்டே வரும். இந்த வீல் சின்னதாகிடுச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ண முடியாது, தூக்கி போட்டுற வேண்டியது தான். பட் இந்த வீலில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர் கொடுத்துருப்போம், இதுலேருந்து இது வரைக்கும் தான் யூஸ் பண்ணணும் நீங்கள் யூஸ். அதுதான் safety, as per safety norms அவ்வளோதான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதை தாண்டி நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து அவ்வளோ சேஃப்டி கிடையாது. ஏன்னா மிஷினை நீங்கள் வளைச்சி நெளிச்சு யூஸ் பண்ணுவீங்க, அது மிஷினை தூக்கி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் உங்களுக்கு தான் லேபர் லாஸ். இந்த வீல் பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு 15 ரூபா ஒரு 20 ரூபா அவ்வளோதான் வரும். இதே நீங்கள் பல்காக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 8 ரூபா 10 ரூபாயில் கூட கிடச்சிடும் இந்த வீல் ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வாங்கினீங்கன்னா. ஸோ இந்த வீலில் வந்து அவ்வளோலாம் நடுவில் ஃபுல்லாக தேயிற அளவுக்குலாம் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மார்க்கு, இந்த ஸ்டிக்கர் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், இந்த ஸ்டிக்கர் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே போதுமானது. ஸோ இந்த கட்டிங் வீலில் எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போது அடுத்த கட்டிங் வீலுக்கு போவோம்.
இப்போது அடுத்து இது பார்த்தீங்கன்னா கட்டிங் வீல் இல்லை, கிரைண்டிங் வீல். இந்த கிரைண்டிங் வீல் இது வரைக்கும் தேஞ்சே நான் பார்த்ததில்லை. நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இது தேயறதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஹார்ட் கோர் கிரைண்டிங்க்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஹார்ட் அண்ட் மெட்டல்ஸ் இருக்குது பாருங்கள், இந்த செக்கர் பிளேட்டு அந்த மாதிரி ரொம்ப ஹார்ட் கோர் கிரைண்டிங்க்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஃபைன் சர்ஃபேஸ் கொடுக்காது. அந்த பொருளை கிரைண்டிங் பண்ணி அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி கரைக்கிறதுக்குரிய வீல் தான் இது. இது அவ்வளோ சீக்கிரம் காலி ஆகாது. இதையும் நீங்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த வீலும் சின்னதாகிட்டே போகும். நீங்கள் ஓரளவுக்கு சின்னதாகும் போது இந்த வீலை விட்டுடலாம். பட் இந்த கட்டிங் வீலை விட இந்த கிரைண்டிங் வீலை நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே யூஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. இது வந்து எது எது கிரைண்டிங் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மெட்டல் மட்டும் தான் கிரைண்டிங் பண்ணணும், வேறு எதுவும் இதில் கிரைண்டிங் பண்ண முடியாது. வுட்டுக்கு லேசாக யூஸ் பண்ணலாம். பட் வுட்டில் நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு மேலே யூஸ் பண்ணிங்கனாவே இது ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அந்த கட்டிங் வீலுக்கு என்ன பிரச்சனையோ அதே பிரச்சனை தான் இதுலேயும். ஸோ இதை நீங்கள் மெட்டலில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், வேறு எதுலேயும் யூஸ் பண்ணாதீங்க. இப்போது அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது இந்த வீல். இது பார்த்தீங்கன்னா இதுவும் கிரைண்டிங் தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது கிரைண்டிங் கிடையாது, இது வந்து பஃபிங் வீல் இதோட பேர். இது பார்த்தீங்கன்னா எமரி ஷீட். இது எமரி ஷீட் வந்து இந்த மேலே இந்த உப்பு ஒட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, இது ஒரு அட்டை. இந்த அட்டை மேலே இது ஒரு விதமான சால்ட்டு இதை ஒட்டியிருப்பாங்க. இந்த பவுடரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிஃப்ரென்சஸ் இருக்குது. இது கொஞ்சம் தடிமனாக இருக்கக்கூடியது ஒட்டியிருக்காங்க. இதை விட மெலிசாகவும் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த F222ன்னு இருக்குது பாருங்கள், இதில் உங்களுக்கு சேஞ்சஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த சேஞ்சஸ்க்கு ஏற்ற மாதிரி வாங்கினீங்கன்னா இது எந்த அளவுக்கு நைஸாக வேணும்னாலும் அந்த அளவுக்கு வாங்கலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே ஒரு பேடு போட்டு தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வீல் தேயிறது எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அட்டையில் பவுடர் ஒட்டி தான் வச்சுருப்பாங்க. இந்த மேலே இருக்கிற பவுடர்லாம் கரைஞ்ச உடனே இந்த மாதிரி இந்த பேக் சைடில் அட்டை இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த அட்டை மாதிரியே இது ஆகிடும். நீங்கள் இங்கே தொட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஒன்றுமே இருக்காது வீலில். அதாவது ஒன்றுமே இருக்காதுன்னா மீனிங் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், இந்த மாதிரி ஹார்டாக இருக்காது. சாஃப்ட் ஆகிடுச்சுனாவே இந்த வீல் தூக்கி போட வேண்டியதான். இந்த வீலுக்கு இந்த மாதிரி பேட் யூஸ் பண்ணி தான் நம்ம போடுவோம். இந்த பேடு எப்போவுமே போகாது. இந்த பேடை நீங்கள் லைஃப் லாங் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போது அடுத்த வீல் பார்த்தீங்கன்னா இந்த வீல், இதுவும் சேம் எமரி வீல் தான். இந்த எமரி வீலும் அப்படி தான். இந்த மேலே இருக்கிற சொரசரப்பு போயிடுச்சுன்னா, அந்த உப்பு ஒட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த உப்பு போயிடுச்சுன்னா இதை யூஸ் பண்ண முடியாது. இது துணி மாதிரி ஆகிடும். இது யூஸ் பண்ண பண்ண துணி மாதிரி அல்லது ஒரு அட்டை மாதிரி ஆகிடும். கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடுச்சுன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்லை, இதை தூக்கி போட்டுடலாம். இப்போ அடுத்த வீல் பார்த்தீங்கன்னா இந்த வீல் பார்த்தீங்கன்னா வுட் கட்டிங் வீல். வுட்டை கட் பண்ணுறதுக்காக கம்பெனியில் இந்த மாதிரியான வீல்ஸ் கொடுப்பாங்க. இதை வச்சு நீங்கள் என்னென்ன கட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வுட்டை கட் பண்ணலாம். அது பச்சை கட்டையாக இருந்தாலும் சரி, காஞ்ச கட்டையாக இருந்தாலும் சரி, ட்ரை வுட், வெட் வுட் எதை வேணாலும் நீங்கள் இதை வச்சு கட் பண்ண முடியும். இதில் வுட்டை மட்டும் தான் கட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா இன்னொரு சில மெலிசான பிளேட்ஸ் எல்லாம் கட் பண்ணலாம். இந்த அலுமினியம் பிளேட்டு, அப்புறம் இந்த தகரத்துலேயே கூட மெலிசாக இருக்கக்கூடிய பிளேட்ஸ் எல்லாம் இதை வச்சு கட் பண்ணலாம். பட் கொஞ்சம் சேஃப்டியாக கட் பண்ணணும். கம்பெனி வந்து வுட்டுக்காக மட்டும்தான் கொடுக்குது. நீங்கள் அது இல்லாமல் மெட்டல் பிளேட்ஸும் கொஞ்சம் மெலிசாக இருக்கக்கூடிய பிளேட்ஸை ரொம்ப தின் லேயராக இருக்கும் பாருங்கள், 6 mm விட கம்மியாக, அதை விட ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய பிளேட்ஸ் எல்லாம் இதில் கட் பண்ண முடியும். இந்த வீலு தேயறது எப்படி நமக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் முனையில். இந்த இதெல்லாம் இருக்குது பாருங்கள், இந்த ஷார்ப்பாக இருக்கிறது வந்து ரொம்ப குத்துற மாதிரி இருக்கும். இது வீல் தேய தேய பார்த்தீங்கன்னா இந்த குத்துற மாதிரி வராது, உங்களுக்கு கொஞ்சம் மொக்கையாகிட்டே போகும். கொஞ்சம் மொக்கையானாவே இந்த வீல் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். பட் இது அவ்வளோ சீக்கிரம் முடியக்கூடிய வீல் கிடையாது. இது வுட்டுக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப லைஃப் லாங் வச்சு யூஸ் பண்ணலாம். லைஃப் லாங்னால் நீங்கள் நிறைய யூஸ் பண்ணுற ஆளாக இருந்தால் ஒரு 4 நாள் யூஸ் பண்ணலாம், அந்த அவ்வளோதான். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது இந்த வீலு. இந்த வீல் தான் வந்து நான் ஆல்ரவுண்டர் வீலுன்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வீலை வந்து கம்பெனியில் இது எதுக்காக கொடுக்குறாங்கன்னா செவரை கட் பண்ணுறதுக்காக கொடுப்பாங்க. செவுரு, கல், இந்த கிரானைட்ஸு, மார்பிள்ஸு, இந்த மாதிரியான ஐட்டங்களெல்லாம் இந்த வீலை வச்சு கட் பண்ணலாம். அதுக்காக தான் இந்த வீலை கொடுக்குறாங்க. இந்த வீலோடைய பேரே கிரானைட் கட்டிங் வீலுன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம வால் சேசிங்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்காக இந்த வீலை யூஸ் பண்ணுவோம். பட் இந்த வீலை வச்சு வேறு என்னெல்லாம் கட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீலை வச்சு எல்லாத்தையுமே கட் பண்ணலாம். இது வந்து கம்பெனி சொல்லக்கூடிய டீட்டெயில் கிடையாது, இது நான் யூஸ் பண்ணி என்னுடைய அனுபவத்தின் மூலமாக சொல்கிறது. இந்த வீலை வச்சு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக செவுரு கட் பண்ணுறோம், அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். கல்லை கட் பண்ணுறது அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். இந்த வீலை வச்சு இன்னும் என்னெல்லாம் கட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீலை வச்சு நீங்கள் பிளாஸ்டிக்காக கட் பண்ணலாம். பிளாஸ்டிக் எல்லா வீலையும் கட் பண்ணுறோம். இரும்பை கூட நீங்கள் கட் பண்ணலாம். மெட்டல் பாக்ஸ் எல்லாம் மேலே மெட்டல் ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலெல்லாம் ரொம்ப ஈஸியாக இதை வச்சு கட் பண்ணலாம். நீங்கள் மெட்டல் ராடை கூட இதை வச்சு கட் பண்ணலாம். பட் ராடை கட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுவும் இரும்பு, இதுவும் இரும்பு, ரொம்ப ஆபத்து இருக்குது அதில் கட் பண்ணுறப்போ. பட் வேறு வழி இல்லை அப்படின்றப்போ நீங்கள் ரொம்ப கவனமாக இதை யூஸ் பண்ணி மெட்டலை கூட கட் பண்ணிக்கலாம், பிரச்சனையே இல்லை. உட்டை கூட கட் பண்ணலாம், இதை யூஸ் பண்ணி உட்டை கட் பண்ணலாம். கொஞ்சம் பொறுமையாக தான் கட் பண்ணணும். உட்டெல்லாம் கட் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப அழுத்திட்டிங்கன்னா அந்த உராய்வில் அந்த உட்டு தீயிற ஸ்மெல்லு உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். பட்டு இந்த வீல் இந்த வீல் யூஸ் பண்ணிங்கன்னா உடனே உட்டு தீய ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு மோசமாக இருக்காது. இந்த வீல் வந்து ஓரளவுக்கு நீங்கள் உட்டில் கட் பண்ணலாம். பட் இதோடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவுரை கட் பண்ணுறது தான் இதோட வேலை. செவுரு, கிரானைட் அந்த மாதிரி கற்களை கட் பண்ணுறது தான் இதோடைய வேலை. இந்த வீல் வந்து முடிஞ்சிருச்சா அப்படின்றத பார்த்தா, நார்மலாக பார்த்தா இது தெரியவே தெரியாது. ஏன்னா இந்த வீல் புதுசாக வாங்குறப்பவும் இப்படி தான் இருக்கும், இது ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுனாலும் இப்படி தான் இருக்கும். இந்த வீலில் வந்து எப்படி இது முடிஞ்சிருச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதோடைய இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பார்டர் மாதிரி வீல் மொத்தம் ஒரு கலரில் இருக்கும், இதோடைய பார்டர் மட்டும் ஒரு கலரில் இருக்கும் பாருங்கள். இந்த பார்டரில் இருக்கக்கூடிய இதை வந்து நீங்கள் இப்படி பிடிச்சி பார்க்கணும், தடவி பார்க்கணும். இதை நீங்கள் தடவி பார்க்கும்போது ரஃப்பாக இருக்கும். புது வீல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஃப்பாக இருக்கும். உங்களுக்கு கண்ணில் பார்க்கும்போதே தெரியும், அந்த லைன் லைனாக இருக்கிறது அப்படியே தெரியும். அந்த ரஃப்பாக இருந்துச்சுன்னா அது வந்து செவுரை கட் பண்ணும். இதுவே இந்த இடத்துல நைஸாக ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு செவுரை கட் பண்ணாது. நீங்கள் அப்படி நைஸாக ஆன ஒரு வீலை எடுத்து நீங்கள் செவுரை கட் பண்ணிங்கனாலும் நெருப்பு தான் வரும், செவுரு கட் ஆகாது. அந்த மாதிரி வீலை வச்சு செவுரை கட் பண்ணும்போது நீங்கள் அழுத்தி அழுத்தி கட் பண்ணுவீங்க. அழுத்தி அழுத்தி கட் பண்ணிங்கன்னா மிஷின் காலி ஆகிடும். ஸோ இந்த கட்டிங் வீல்ஸ் எல்லாத்தையும் இப்போ நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்து ட்ரில்லிங் பிட்டை பற்றி பார்த்துருவோம். பொதுவாக நம்ம எல்லாருமே வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய, வீட்டில் அல்லது எங்கேயுமே அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 8 mm அல்லது 6 mm ஹேமரிங் பிட்டு தான். செவுத்தில் கிளாம்ப் அடிக்கிறதுக்கு, ஆணி அடிக்கிறதுக்கு, இந்த ஃபோட்டோ மாட்டுறது எல்லாத்துக்குமே நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி பிட்டு இது எப்படி நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்றத இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வாங்குறப்போ இந்த மாதிரி இருக்கும். இந்த பிட்டில் இந்த முனையில் பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்கும், ஒரு கோடு மாதிரி இருக்கும். இந்த லைன் நார்மலாக இந்த பிட்டை விட்டு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆன மாதிரி இருக்கும் இந்த கோடு பார்த்தீங்கன்னா. இந்த கோடு வந்து மழுங்கிடுச்சுனாலோ அல்லது இந்த கோடு தனியாக உடையும், இது உடஞ்சிருச்சுனாலோ இந்த பிட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அவ்வளோதான். இதெல்லாம் ஒன் டைம் யூஸ் தான். இது ஒன்ஸ் போயிடுச்சுன்னா இதுக்கு மேலே இந்த பிட்டை வேறு எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. இது ஜஸ்ட் ஒரு பஞ்சு மாதிரி வச்சு அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இது வேறு எதுக்கு யூஸ் பண்ணலாம், எடைக்கு போகிறதுக்கு யூஸ் பண்ணலாம், அவ்வளோதான். வேறு எதுக்கும் இது யூஸ் ஆகாது. இது ஒன் டைம் யூஸ் தான். அதே மாதிரி இந்த பிட்டு இது பார்த்தீங்கன்னா இந்த பிரேக்கர், இந்த மிஷினில் உளி மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய பிட்டு, இதை வச்சு நம்ம செவுரு உடைக்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் எப்படி யூ மாதிரி ஆகிட்டு இருக்குது பாருங்கள். இது ரொம்ப பழசாயிடுச்சு இந்த பிட்டு. இந்த பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு, இதை தூக்கி போட்டலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. இது வந்து யூஸ் பண்ணலாம். எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இதை வந்து கிரைண்டிங் பண்ணுவாங்க. இதை கிரைண்டிங் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி பிட்டு உளி எதையுமே வந்து கிரைண்டிங்கே பண்ணக்கூடாது. கிரைண்டிங் பண்ணிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் உங்களால் இதை யூஸ் பண்ண முடியும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் முனை மறுபடியும் வளைஞ்சு போயிடும், உங்களால் யூஸ் பண்ணவே முடியாது. இது வந்து நம்ம வடித்து தான் யூஸ் பண்ணணும். வடிக்கிறதுனா என்னென்னா ஃபோர்ஜிங்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் அடிக்கிறாங்க பாருங்கள், இந்த கடப்பாரெலாம் அடிக்கிறாங்க பாருங்கள், அந்த பட்டறை கொல்லம் பட்டறைன்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா இந்த முனையை வந்து அங்கே நெருப்பில் வச்சு ரொம்ப ஹீட் பண்ணிட்டு அவங்க சுற்றியில் அடிப்பாங்க. சுற்றியில் அடிக்கும்போது இது நல்லா உங்களுக்கு எட்ஜு நல்லா ஷார்ப்பாக கிடச்சிரும். அந்த மாதிரி வடித்து யூஸ் பண்ணிங்கன்னா, புதுசு வாங்கினீங்கன்னா எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு ஒரு வாட்டி வடிச்சிங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு லைஃப். ஒரு 3 மாதம் நீங்கள் இந்த புது பிட்டை யூஸ் பண்ணுறீங்க, மழுங்கிடுச்சு அப்படின்னா நீங்கள் கொண்டு போய் வடித்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா மறுபடியும் ஒரு 3 மாதம் யூஸ் பண்ணலாம். பட் வடிக்கிறதுக்கு அதிகமாக சார்ஜ் பண்ணுறாங்க இப்போல்லாம். ஒரு பிட்டை வடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபா 50 ரூபா அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. பட்டு அது கொடுக்குறது ஒர்த்து தான், உங்களுக்கு நல்ல யூஸ் ஆகும். இப்போது அந்த பிட்டை பார்த்துட்டோம். இப்போ உளியும் சேம் தான். உளி உங்களுக்கு மழுங்க மழுங்க நீங்கள் வடித்து தான் யூஸ் பண்ணணும், கிரைண்டிங் பண்ணி யூஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் இந்த தப்பு பண்ணுறாங்க. புதுசாக வரக்கூடியவர்கள் தான் நிறைய பேர் இந்த கிரைண்டிங் பண்ணுற வேலையை பண்ணுறீங்க. கிரைண்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேஞ்சினே போயிடும், லைஃபே வராது. வடிச்சிங்கன்னா அப்படியே உளி அப்படியே இருக்கும், ஆனால் நல்லா லைஃப் வரும். இப்போது அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிட்டு, இந்த இரும்பில் ஓட்டை போடுறது, கட்டையில் ஓட்டை போடுறது, பிளாஸ்டிக்கில் ஓட்டை போடுறது, எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பிட்டை தான் நம்ம ஆளுங்க யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பிட்டுன்னு சொல்லலாம். அது இல்லாமல் இந்த பிட்டில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிட்டு வந்து தீரவே தீராது. தீராதுன்னு கிடையாது, ரொம்ப நாள் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிட்டு வந்து ஆரம்பத்தில் நீங்கள் இந்த பிட்டை வாங்கி யூஸ் பண்ணுறப்ப ஒரு ஹோல்ஸ் போடுறீங்கன்னா சுருள் சுருளாக எடுக்கும். அந்த ஒரு மெட்டலில் வச்சு நீங்கள் எதை ஹோல்ஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பர் பார்த்தீங்கன்னா அது வேஸ்டேஜ் வரும் பார்த்தீங்களா, அந்த ஓட்டையிலேருந்து அது பார்த்தீங்கன்னா சுருள் சுருளாக வரும். சுருளாக வந்ததுன்னா பிட்டு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் போக போக கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக கொஞ்சம் ரஃப்பான பொடி பொடியாக வரும். அப்படி இருந்துச்சுன்னா பிட்டு மழுங்கிடுச்சுன்னு அர்த்தம். பிட்டு மழுங்கிடுச்சுன்னா இந்த பிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிரைண்டிங் பண்ணி கிரைண்டிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எது வரைக்கும் நீங்கள் கிரைண்டிங் பண்ணி யூஸ் பண்ணலாம்னா, இந்த பிட்டை இங்கே இந்த வளை வளைவாக இருக்குது பாருங்கள், இது முடிகிற வரைக்கும் இங்கே வந்து சாஃப்டாக இருக்கிற இடம் வந்துடும். இது வரைக்குமே நீங்கள் இந்த பிட்டை கிரைண்டிங் பண்ணி கிரைண்டிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது ஹோல்ஸ் போட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதே போல் இந்த பிட்டு நீங்கள் ஹோல்ஸ் போடுறீங்க, தெரியாதனமாக வச்சு ரொம்ப அழுத்திட்டீங்க, உடஞ்சிருச்சு அப்படின்னா கவலையே பட தேவையில்ல. இது உடஞ்ச இடத்துல அப்படியே நீங்கள் மறுபடியும் கிரைண்டிங் பண்ணி நீங்கள் இந்த பிட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிட்டு வந்து உங்களுக்கு ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா லைஃப் லாங் யூஸ் ஆகும். ஸோ இந்த ட்ரில்லிங் பிட்டு ப்ளஸ் அந்த கட்டிங் வீல், இதை பற்றி எனக்கு தெரிஞ்ச, இது ரொம்ப பேசிக்காக யூஸ் பண்ணக்கூடிய cutting wheels and drilling bits, இதை பற்றி எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.